சினிமா ஆர்வத்தோட இருக்கிற நிறைய பேர் அந்த படத்தோடைய ரிலீஸையோ அந்த படத்தோடைய சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தையோ சொல்லி அதோட கனெக்ட் பண்ணிக்குவாங்க. கே பாலச்சந்தர் சாருடைய புன்னகை மன்னன் படத்துல கூட அந்த படத்துல ஒரு டயலாக் இருக்கும். நீங்க யாரு? நான் உங்க சித்தி அப்படின்னு கமலஹாசன், அதான் டெல்லி கணேஷோட மனைவி, திரும்ப இடையில வந்த ஒரு மனைவி, ஜெயில இருந்து வந்திருக்கிறவங்க. நீங்க யாரு? நான் உங்க சித்திப்பா. நீங்க எப்ப? தாவணி கனவுகள் படம் ரிலீஸ் ஆச்சு இல்லைங்க, அப்ப சேர்த்துக்கிட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் இருக்கும். ஆஹ் அது மாதிரி சினிமாவோடயே கலந்துதான் நான் பொதுவாக பேசும்போதே சினிமாவை டக்கு டக்குன்னு ஞாபகப்படுத்திட்டு வந்துகிட்டே இருப்பேன் நான். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் எங்க அக்கா ஜமுனா பிறந்த வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் நான் பிறந்த வருஷம். இதை நான் எப்படி கணக்கெடுத்துப்பேனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் தான் நான் பிறந்த வருஷத்துல தான் தில்லானா மோகனாம்பாள் படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பிறந்த வருஷத்துல வந்த தில்லானா மோகனாம்பாள் படத்தை எண்பது தடவை தொண்ணூறு தடவை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, எங்க அக்கா பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷத்துல வந்த அந்த படத்தை கிட்டத்தட்ட இருநூறு தடவைக்கு மேல பார்த்திருக்காங்க. சரி, நீங்க அந்த படம் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, உங்க வீடு எங்கேயா இருக்கு ராம்ஜி, வந்து ஊடு பூந்து அடிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு கோபம் வரும். எத்தனை தடவை பார்த்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாதான் நீங்க பதிலே சொல்லுவீங்க. ஏன்னா அந்த படத்தை எல்லாருமே ஒரு தடவை தமிழ்நாட்டுல அந்த படத்தை ஒரு தடவை பார்த்தவங்க அப்படின்னு இருக்கிறவங்க அவங்க கின்னஸ்ல தான் அவங்க பேரை நம்ம குறிப்பிடணும். ஏன்னா அந்த படம் அப்படிப்பட்ட படம். காதலிக்க நேரமில்லை, சித்ராலயாவின் காதலிக்க நேரமில்லை, இயக்குனர் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் சாரோட காதலிக்க நேரம். ஸ்ரீதர் சார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுடைய முன்பகுதியில, கடைசியில ஐம்பதுகளுடைய கடைசியில கல்யாண பரிசு, மீண்ட சொர்க்கம், அமர தீபம் அப்படி இப்படின்னு படங்கள்லாம் எடுத்துட்டு வர்றாரு. நெஞ்சில் ஓர் நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சிற்கு இது நெஞ்சம் மறப்பதில்லைங்கிற மாதிரி படமா எடுத்துட்டு வர்றாரு. தேன்நிலவு மாதிரி படமா எடுத்துட்டு வர்றாரு. ஒரு நாள் ஆஹ் தன்னுடைய உயிர் தோழர், ஆஹ் நமக்கெல்லாம் பிரியமான சித்ராலயா கோபு சார், கோபு சார் அவர் பயங்கர தோஸ்து. அவங்க எப்படி பாலச்சந்தர் சாருக்கு அனந்து சாரோ அது மாதிரி ஸ்ரீதர் சாருக்கு கோபு சார். ஸ்ரீதர் கோபு இணைபிரியா தோழர். இவங்க ஒரு நாள் உட்கார்ந்து மெரினாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னடா இது பெரிய அழுகாட்சி படமாவே நம்ம எடுத்துட்டு இருக்கோம், ஒவ்வொரு படத்தை பார்த்தும் அழறாங்களே ஒழிய நம்ம வேற ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி யோசிச்சதோட விளைவு தான் காதலிக்க நேரம். இந்த காதலிக்க நேரமில்லை படத்தை இப்படிதான் உருவாக்குறாங்க.
ஆஹ் நம்ம இது வரைக்கும் அப்படி ஒரு சீரியஸான படம் எடுத்துட்டோம், ஜாலியா கலகலன்னு ஒரு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே கலகலப்பான ஒரு காமெடி படத்துக்கு உதாரணம் நாகரிகமா ரெட்டையர்த்த வசனங்கள் ஏதுமே இல்லாம, அதே சமயத்துல லாஜிக்னு ஒரு விஷயம் சொல்றோம்ல தமிழ் சினிமால, காமெடி படத்துக்குலாம் லாஜிக் தேவையில்லைங்க, காமெடி படத்துல போய் லாஜிக்லாம் பாக்குறீங்க அப்படின்லாம் சொல்றோம்ல. ஆனா எந்த லாஜிக் மீறல்களுமே இல்லாம ஒரு படம், ஒரு காமெடி படம் இப்படித்தான் தரமான ஒரு சம்பவமா இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீதர் சார் அவர்களும் கோபு சார் அவர்களும் பக்கா பிளானிங்கா பண்ணி நமக்கு கொடுத்த படம் தான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஒரு ஐகான். அதுதான் காதலிக்க நேரமில்லை. காதலிக்க நேரமில்லை படத்தை மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இது வரைக்கும் யாராலையுமே பண்ண முடியலைங்கிறது தான் நிஜம். காதலிக்க நேரமில்லை படத்திற்கு பிறகு எத்தனையோ காமெடி படங்கள் வந்திருக்கு, நம்மளை வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்கு, அதெல்லாமே மறுக்க முடியாதுதான். ஆனால் காதலிக்க நேரமில்லை படத்துக்கு தரமான ஒரு ஒரு காமெடி படம், இணையான ஒரு காமெடி படம் இது வரைக்கும் வரல. இயக்குனர் ஸ்ரீதர் தன்னுடைய கடைசி காலத்துல வீட்டுல படுத்த படுக்கையா நடக்க முடியாம வீட்டுக்குள்ளாரே நடந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்துல இன்னைக்கு ஒரு பெரிய டைரக்டரா இருக்கிறவர், இன்னைக்குன்னா அப்பா இன்னும் பெரிய டைரக்டர். அப்ப ஸ்ரீதர் சார்ட்ட போய், சார் இந்த படத்தை நான் ரீமேக் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னப்ப, ஹீரோ யாரு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். ஆ முடிவு பண்ணிட்டேன் சார் அப்படின்னு ஒரு நடிகர் சொல்லியிருக்காரு. எந்த கதாபாத்திரத்துக்கு அப்படின்னா முத்துராமன் கேரக்டருக்கு. இந்த கேரக்டருக்கும் முடிவு பண்ணிட்டேன்னு ரவிச்சந்திரனுடைய கேரக்டருக்கு யாரை போடுறது அப்படின்னு போடுறது, நாகேஷோட கேரக்டருக்கு இவரை தான் போடுறேன். ஆ சரி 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 அப்படின்னு ஸ்ரீதர் சார் எல்லாத்தையும் கேட்டார். சரி ஹீரோவா யாரை போட போறீங்க அப்படின்னு திரும்ப ஸ்ரீதர் சார் கேட்டிருக்காரு. சார் ஹீரோ தான் சார் முத்துராமன், ரவிச்சந்திரன், நாகேஷ். படத்துக்கு நிஜமான ஹீரோ யாருன்னே தெரியாம நீங்க எப்படி ரீமேக் பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியலையே தம்பி அப்படின்னு ஸ்ரீதர் சார் சொன்னாங்க. அந்த ஸ்ரீதர் சார் படத்துக்கு முக்கியமான ஹீரோன்னு குறிப்பிட்டது நடிப்பு புயல், நடிப்பு ராட்சசன் டி எஸ் பாலையா அவர்கள். தமிழ் சினிமாவில் டி எஸ் பாலையா அவர்களை ஸ்ரீதர் சார் அளவுக்கோ பாலச்சந்தர் சார் அளவுக்கோ பயன்படுத்திட்டவங்கன்றது குறைவுன்னு தான் சொல்லணும். வேற யாரும் அந்த அளவுக்கு பயன்படுத்தவே இல்லை. இந்த படத்தினுடைய காதலிக்க நேரமில்லை படத்தினுடைய டைட்டிலையும் அவர் பேர் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆக டி எஸ் பாலையா தான் முக்கியம்ன்றத அந்த டைரக்டர் புரிஞ்சிக்கலையேங்கிற ஒரு வருத்தத்தோடைய கதை உரிமையை அவர் தரல அப்படிங்கிறதான் நிஜம். அதே போல இந்த படத்துல சித்ராலயா கோபு சாருடைய பங்களிப்பும் கதாபாத்திரத்துக்கு யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கணுங்கிற விஷயமும் இந்த படத்துக்கு மேலும் மேலும் வெற்றியை சேர்த்தது. ஒரு விஷயம் அழகாயிடுச்சுனாக்க எல்லா விஷயமுமே சேர்த்து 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 அதுவா அழகாக்கிக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த படத்துல பாலையா சார் வராரு, முத்துராமன் சார் வராரு, ரவிச்சந்திரன் சார் வராரு. ரவிச்சந்திரன் சார் அப்படின்னு சொல்லும்போது ரவிச்சந்திரன் சாருக்கு பதிலா வேற ஒரு நடிகர் தான் இந்த கதாபாத்திரத்துல நடிக்கிறதா இருந்தது. காதலிக்க நேரம் இல்லையில ரவிச்சந்திரனுடைய கதாபாத்திரத்துக்கு வேற ஒருத்தர் நடிக்கிறதா இருந்தது. அந்த நடிகர் சிவகுமார் அவர்கள்.
என்றும் மார்க்கண்டேயன் சிவகுமார் இன்னைக்கே என்றும் மார்க்கண்டேயனா இருக்காருனாக்கா அப்பா அவருடைய டீன் பருவத்துல குழந்தை பிள்ளையா இருந்தார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சமயத்துல ரொம்ப சின்ன பையனா இருக்கா அப்படியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் சாரை நிராகரிக்கிறது. நடிக்கிறதுக்காக இல்ல, அவருடைய முகம் வந்து ரொம்ப குழந்தைமையோட இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு ரவிச்சந்திரனை அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. ரவிச்சந்திரனை தேர்ந்தெடுக்கும் போதே ரவிச்சந்திரன் ஸ்டைலா சிகரெட் பத்த வச்சுட்டு தான் இருக்காரு. அந்த சிகரெட் பத்த வச்சுட்டு இருக்கிற ரொம்ப அலட்டலான ஒரு ஸ்டைலோட இருக்கிற அவருடைய பாடி லாங்குவேஜ், ரவிச்சந்திரனுடைய பாடி லாங்குவேஜ் பாத்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமாவுல யாருக்குமே இல்லாத ஒரு புது பாடி லாங்குவேஜா இருக்கும். அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே பிடிச்சி போக திருச்சி பீமநகர் பகுதியை சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர்களை, வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த ரவிச்சந்திரன் அவர்களை வாயா நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர்றாரு. அதே போல ஒரு ஏர்போர்ட் ஏர் ஏர் ஹோஸ்டஸா காஞ்சனாவை பாக்குறாரு. அவங்கள நடிச்ச நடிக்க வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு முடிவு பண்ணி கூட்டிட்டு வர்றாரு. காஞ்சனாவுடைய இயற்பெயர் வந்து வசுந்தரா தேவி. வைஜெயந்தி மாலாவோட அம்மா பேரு வசுந்தரா தேவி. அவங்களும் நடிகை தான். ஆனா இப்படி பேர் குழப்பம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காஞ்சனா அப்படின்னு பேர் மாத்துறாரு. காஞ்சனா அதுக்கப்புறம் பல படங்கள் நடித்து கலக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் ரொம்ப உற்சாகமா ஆன்மீக சிந்தனைகளோட ரொம்ப அற்புதமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க காஞ்சனா. அதே போல ராஜஸ்ரீ, ராஜஸ்ரீ நடிக்க வந்ததும் ராஜஸ்ரீ படத்துல ரொம்ப பேரழகியா இருப்பாங்க. உண்மையிலேயே அவங்க பேரழகி தான். நான் அவங்ககிட்ட போன்ல பேசும்போது கூட சொன்னேன், அம்மா நீங்க பேரழகிமான்னு. எழுபத்தி நாலு வயசுக்கு மேல ஆயிடுச்சு தம்பி அப்படின்னு. இப்பவும் நீங்க பேரழகிதாம்மா அப்படின்னு சொன்னேன் நான் அவங்ககிட்ட. அவங்களுடைய அவங்க வரதுக்கு முன்னாடி அந்த படத்துல வேற ஒரு நடிகை நடிக்கிறதா இருக்கு. அந்த நடிகை பேரு சாந்தி. அந்த அவங்க தான் நடிக்கிறதா இருந்தது. பாட்டெல்லாம் கூட எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்படிலாம் எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஸ்ரீதர் சாருக்கு திருப்தியே வர்றது. இன்னும் அந்த பொண்ணுகிட்ட ஒரு லவ் எக்ஸ்பிரஷன் ரொம்ப அழகா வரணும், ஒரு கவிதை மாதிரி இருக்கணும், ஒரு கிக் இருக்கணும், அது இல்லை அந்த பொண்ணுகிட்ட. ஆஹ் அதனால தப்பா எடுக்காதம்மா வாமா நீனு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை, அந்த சாந்திங்கிற அந்த பொண்ணை அனுப்பிச்சு விட்டுட்டு ராஜஸ்ரீயை கொண்டு வந்து அந்த இடத்துல ஸ்ரீதர் சார் போடுறாரு. மிகப்பெரிய கேரக்டர். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கும் அந்த அனுபவம் புதுமை பாட்டெல்லாம் இன்னைக்கும் பார்க்கும்போது நமக்கே ஒரு போதை அப்படி பண்ணியிருப்பாரு. வின்சென்ட் சாருடைய கேமரா, அந்த கேமரா கோணங்கள், ராஜஸ்ரீயுடைய அழகு எல்லாம். ஆஹ் அந்த நடிகைக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அந்த படத்துலதான் அந்த நடிகை அறிமுகம் ஆகிறாங்க. அந்த படத்தினுடைய பேரு அவங்க பேருக்கு முன்னாடி நிலைச்சு நிற்கிது. அவங்க பேரு வெண்ணிற ஆடை நிர்மலா. வெண்ணிற ஆடை நிர்மலா தான் அந்த கேரக்டர்ல நடிக்கிறதா இருக்கு. சரி, முத்துராமன், முத்துராமனுக்கு ஜோடி காஞ்சனா, அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன், ரவிச்சந்திரனுக்கு ஜோடி ராஜஸ்ரீ, அதற்கு பிறகு நாகேஷ். நாகேஷ் மட்டும் கதை எழுதும் போதே முடிவு பண்றாங்க, இந்த இந்த கேரக்டருக்கு, இந்த செல்லப்பாங்கிற கேரக்டருக்கு நாகேஷை தவிர வேற யாருமே பண்ண முடியாது, நாகேஷ் தான் அப்படின்னு முடிவு பண்றாங்க. நாகேஷை கொண்டு வராங்க. ஒரு டைரக்டர் கனவுகளோட பித்து பிடிச்சி அலையிற ஒரு கேரக்டர். ஓஹோ புரொடக்‌ஷன்ஸ், அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க.
அந்த கேரக்டருக்கு நாகேஷ்க்கு ஜோடியா வந்து மனோரமாவை தான் நடிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. ஆனா மனோரமாவை விட கொஞ்சம் இளமையா, ஏன்னா நடிகை நடிகையா கூட்டு வர்றாருல நாகேஷ் படத்துல, ஒரு நடிகையா கொஞ்சம் கிளாமரா கொஞ்சம் அழகா கொஞ்சம் என்ன நல்ல அழகாவே இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சச்சுவை கூப்பிடுறாங்க. சச்சுவோட பாட்டி அம்மா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இல்ல இல்ல அவ ஹீரோயினா தான் நடிப்பா அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா மறுத்துறாரு. சச்சுவை நான் விகடன்ல இருக்கும்போது நான் அவங்கள நான் பேட்டி எடுத்தேன். அப்ப பேட்டி எடுத்தப்ப அப்பதான் ஸ்ரீதர் சார் காலமானார். அந்த சமயத்துல ஸ்ரீதர் சாருடைய நினைவுகள் அவர்கிட்ட நீங்க ஒர்க் பண்ணியது அப்படின்னு சச்சு அம்மாட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, எங்க அம்மாட்ட எல்லாத்தையும் வந்து சித்ராலயா கோபு வந்து விடாப்புடியா நின்று நீங்க தான் நடிக்கணும் அப்படின்னு. இல்லப்பா என் பொண்ணு ஹீரோயினா தான் நடிப்பா, காமெடியாலாம் நடிக்க மாட்டா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சித்ராலயா கோபு சார் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. இதுல காமெடி என்ன, ஹீரோயின் அவங்க பொண்ணு, ஆமா முத்துராமன் ஹீரோ அவங்களுக்கு ஒரு ஜோடி இருக்கு, ரவிச்சந்திரன் ஹீரோ அவங்களுக்கு ஒரு ஜோடி இருக்கு, நாகேஷ் ஒரு ஹீரோ அவங்களுக்கு ஒரு ஜோடி தான் உங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டாராம். அவங்களால மறுக்கவே முடியல. இதனாலேயும் ஒரு காரணம். இதை தவிர இன்னொரு காரணம் இருந்து நீங்க சொன்னா சிரிப்பீங்க தம்பி அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னு, இந்த படம் கலர் படம், காதலிக்க நேரம் இல்லை கலர் படம், இந்த கலர் படம்ன்றதுனாலதான் நான் நடிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க சச்சு. ஏன் அப்படின்னா தமிழ் சினிமாவுல நடிகை சச்சு நடித்த முதல் கலர் படம் அந்த படம் தான். இது மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவுல வந்த ஒரு நகைச்சுவை படம் வண்ணப்படமாக வந்துச்சுனாக்க அநேகமா அது முதல் படம் காதலிக்க நேரமில்லை திரைப்படமா தான் இருக்கும். சரி, இந்த பக்கம் டி எஸ் பாலையா, சச்சு, இவங்க ராஜஸ்ரீ, காஞ்சனா, அந்த பக்கம் வி எஸ் ராகவன் அவருடைய பையன் முத்துராமன், இந்த பக்கம் வந்து வீராசாமி அவருடைய பையன் ஸ்ரீகாந்த், இங்கே சச்சு மேனேஜரோட பொண்ணா இங்கே இவங்க இருக்கிறாங்க. இவ்வளவுதான் கதாபாத்திரமே, இவ்வளவுதான். கதாபாத்திரத்தை வச்சுக்கிட்டு தான் நம்மளை ரெண்டே முக்கால் மணி நேரம் தெறிக்க விட்டுருப்பார் ஸ்ரீதர் சார், கோபு கோபு சார். காமெடி படத்தோடய வருங்க. நமக்கு என்ன எந்த இடத்துல காமெடின்னு கிரேசி மோகன் படத்தை டிராமாவெல்லாம் பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் படத்தை பார்த்துட்டு கூட சொல்லுவோம் கிரேசி மோகன் டைலாக் எழுதுன படங்கள். இந்த படத்தை பார்த்துட்டு இருபத்தி எட்டு தடவை சிரிச்சேங்க, ரெண்டாவது தடவை பார்க்கும்போது முப்பத்தி மூணு தடவை சிரிச்சேன் அப்படின்னு. கிட்டத்தட்ட காதலிக்க நேரமில்லை படத்தை இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசா ஒரு பத்து இடத்துல சிரிப்பீங்க. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா திரும்ப ஒரு எட்டு இடத்துல புதுசா சிரிப்பீங்க நீங்க. அந்த அளவுக்கு காதலிக்க நேரம் இல்லை பல விஷயமா இருக்கும். அசோகர் உங்க மகருங்களா அப்படின்னு டி எஸ் பாலையா கேட்கிற காமெடிக்கு அளவே கிடையாது. அதே போல அவ்வை சண்முகில ஒரு காமெடி வரும். போன்ல ஜெமினி கணேசன் பேசுவாரு கமல்கிட்ட, இங்க பக்கத்துல இவர் இருப்பார், மணிவண்ணன் சார் இருப்பார். இதே போல காதலிக்க நேரம் இல்லையில அந்த காலத்துல அந்த ஒரு சீன் இருக்கும். ஆஹ் அவரு முத்துராமன் சார் வயசான கேரக்டர்ல வந்து அவங்க அப்பாட்டியே அவர் பேசுவாரு, பக்கத்துல பாலையா சார் இருப்பாரு.
அப்படின்னு முத்துராமன் சார் அங்க சிரிப்பாரு. சிரிச்சு பேசிட்டு வைப்பாரு. என்னங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு பவ்யமா கேட்பாரு பாலையா. அவரு ஆசியமா சொன்னார், அதான் சிரிச்சேன். ஆ ஆசியமா அப்படின்னு சிரிப்பாரு. என்ன குசும்பு, என்ன குறும்பு, என்ன காமெடி, இது மாதிரி எத்தனை காமெடிங்க சொல்ல முடியும். என்னையா காசு பணம் பெரிய விஷயம். ஏ இன்னைக்கு கார் வாங்குவ, பங்களா வாங்குவ, எங்க அம்மா எங்க அப்பாவை போலவே நீ பெரிய பங்களாலாம் வாங்குவையா, ஏன் எங்க அப்பாவுக்கு முன்னாடியே நீ கால் மேல கால் போட்டு உட்காருவையா அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வாங்குவோனா அது வாங்குவோனா இது வாங்குவோனான்னு சர்ச்சை அப்பா கேட்டுட்டே இருப்பார். நாகேஷ் சொல்ல சொல்ல அப்ப அது கால் மேல கால் போட்டே உட்காருவாரு. அது மரியாதை இல்லை, அது மரியாதை இல்லை அப்படின்னு. இது மாதிரி பட்டம் நெடுங்க திடீர்னு சத்தம் இல்லாம ஒரு காமெடி இருக்கும். ஆஹ் கல்யாணத்துக்கு டக்குன்னு சட்டு புட்டுன்னு பண்ணிட வேண்டியதுதான். ஐயோ சீக்கிரமே கல்யாணமா, அப்படியே எனக்கு பட்டு சட்டை பட்டு வேஷ்டி இதெல்லாம் வாங்கணுமே அப்படின்னு சர்ச்சோட அப்பா சொல்லுவாரு. ஓ பேசாம இல்லையா அப்படின்னு. இது மாதிரி சின்ன சின்னதா சின்ன சின்னதா ஸ்ரீதர் சாருடைய ஸ்டைலு, கோபு சாருடைய முத்திரை அப்படின்னு படம் நெடுங்க பரவி. இந்த படத்தினுடைய கலர் என்னமோ படம் நேற்றுக்கு ரிலீஸ் ஆன ஒரு படம் மாதிரி இருக்கும். இன்னைக்கு அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ரிலீஸ் ஆன ஒரு படத்தினுடைய ஸ்டைலில் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் அதெல்லாம் நவீனமான முறையில வெஸ்டர்ன் ஸ்டைல்ல இருக்கிற மியூசிக்லாம் பயன்படுத்தியிருப்பாரு விஸ்வநாதன் ராம். இந்த படத்தை பத்தி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பாலையாவுடைய நடிப்புக்கு இணையா ஒரு நடிகர் அந்த கதாபாத்திரத்துல பண்ணவே முடியாது. நாகேஷ் செல்லம், நாகேஷுடைய லைஃப் டைம் கேரக்டர் ஆரம்ப கட்ட படம். இந்த ஆரம்ப கட்ட படத்துல கா காதலிக்க நேரம் இல்லை செல்லப்பா, ஓஹோ புரொடக்ஷன்ஸ் செல்லப்பா, ஒரு ரூபாய் அட்வான்ஸ் டக்குன்னு கொடுத்து அமுக்கி போடுறது. கதை கதை கதைன்ட்டு போவார். அடேங்கப்பா, அந்த கதை சொல்லுவார் பார்த்தீங்களா பாலையாவுக்கு நாகேஷ். அந்த நாகேஷ் கதை சொல்ற ஸ்டைல் யாருடைய ஸ்டைல் தெரியுமா? எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இந்த படத்துக்கு போட்ட இசையினுடைய துள்ளல்கள்லாம் எப்படிப்பட்டது, இந்த படத்துடைய டான்ஸ் மூவ்மெண்ட் எல்லாமே வெஸ்டர்ன் ஸ்டைல இருந்துச்சுன்னு அன்னைக்கு இருக்கிற பத்திரிகைகள் எல்லாம் கொண்டாடி ஸ்லாகிச்சு எழுதினாங்க. யார் இந்த படத்துக்கு டான்ஸ் மாஸ்டர், இந்த படத்தினுடைய கேமரா மேன், இந்த படத்தினுடைய லொக்கேஷன், என்னென்ன விஷயங்கள்லாம் இதுல ஸ்ரீதர் சார், கோபு சாரும் சித்ராலயா நிறுவனமும் பண்ணினாங்கன்றதெல்லாம் அடுத்த வீடியோல.